எயிட் ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன் எங்கட வேப்பப்படியன் வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் என்ன வந்துட்டேன், ஓடோடி வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க? சும்மா இருக்கிறீங்களா?
ஓ நலம் நலம்.
நல்லா இருக்கிறீங்க. சரி, அப்புறம் நிறைய விஷயங்கள் பேசிக்கொண்டிருக்கிறீங்க. நானும் இன்றைக்கு சுட சுட பத்திரிகைகளை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன். ஓடோடி வந்திருக்கிறேன். சைக்கிள்ல வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக சவேந்திரா சவேந்திர சில்வா இருக்கிறார் தானே, அவர் பாதுகாப்பு படைகளின் முன்னாள் பிரதானியும் இராணுவத்தின் முன்னாள் தளபதியுமான ஜெனரல் சவேந்திர சில்வா, அதே மாதிரி கடற்படை முன்னாள் தளபதி வசந்த கரன்னகொட, ராணுவத்தின் முன்னாள் தளபதி ஜெகத் ஜெயசூரிய மற்றும் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் ராணுவ தளபதியும் பின்னர் அவ்வியக்கத்துக்கு எதிராக மாறிய கருணா அம்மான் என்று அறியப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோர் மீது பிரித்தானியா தடைகளை விதித்திருக்கிறது.
ம்.
அண்ணா.
நீங்கள் வாசித்த அந்த ஒவ்வொரு பேருமே அதி அதிகமாக பரபரப்புக்குள்ளான பெயர்கள் தான்.
ஓ, அதான் நான் அந்த அழுத்தமாக நான் நல்லா பஞ்ச் பண்ணி வாசிச்சு நான் என்ன காரணம் என்று சொன்னால் இவங்களை அங்க போகக்கூடாதுன்றதுக்கு தடை விதிச்சிருக்காங்க.
ம்
பிரதான காரணம் என்னவென்று சொன்னான்னா, இலங்கையில் உள்நாட்டு போரின் போது கடுமையான மனித உரிமை மீறல்கள் மற்றும் மீறல்களுக்கு பொறுப்பான நான்கு நபர்கள் மீது பிரித்தானிய அரசாங்கம் தடைகளை விதித்திருக்கிறது. இதில் நீதிக்கு புறம்பான கொலைகள், சித்திரவதைகள் மற்றும் பாலியல் வன்முறை ஆகியன உள்ளடங்குகின்றன.
ம்
மோசமான சம்பவங்களை நினைவுபடுத்தித்தான் இவங்களுக்கு நான்கு பேருக்கும் பிரித்தானியா தடை விதித்திருக்கிறது.
என்று செய்தி வெளியா இருக்கிறது.
ஆ, பிரதான தலைப்புச் செய்தியாக வந்திருக்கிறது அண்ணா.
ம் அதாவது பிரித்தானிய பக்கம் போயிடாது, அப்படித்தானே?
ஆ, ஆமா ஆமா, பொறுப்பு குரல்களை கோருதல், தண்டனையிலிருந்து வில விலகி விலக்களிக்கும் கலாச்சாரத்தை தடுத்தல் என்பவற்றுக்காகத்தான் தடை விதிக்கப்படுகிறது என்றும் அறிவிச்சிருக்கிறாங்க.
அப்ப விமானத்துல இங்க இருந்து ஏறுனா அங்க போய் இறங்கலாமா?
இறங்க முடியாது, ஏற முடியாது, இறங்க முடியாது, ஓட முடியாது, ஒடிய ஒளிய முடியாத மாதிரி போயிடாது.
ஏறவும் முடியாது. ஆமாம் ஆமாம். ம் ம்
சரி, நான் மகிந்த ரணில் இணைய மாட்டேன். ஐயோ கடவுளே, எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா சைத்தண்ணா
ஓ அது பொய்யாம், அது சான்ஸே இல்லையா?
அவர் அந்த காலத்துல தான் சொல்றாரு. என்ன, நாங்க இவங்க கள்ளர்களுடன் எல்லாம் இணைய மாட்டோம் என்று ஆரம்பத்துல இருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
ம் ம்
இங்கே ரணிலும் சைத்தும் பிடிக்க ஒத்தே போக மாட்டாங்க.
ம் ம் ம்
எனவே ரெண்டு பேருக்கும் சரி வராது. எனவே இப்ப சொல்லியிருக்கார், மீண்டும் மீண்டும் சொல்லியிருக்கார் அண்ணா.
இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னால ஐக்கிய தேசிய கட்சி சார்பாக சொல்லப்பட்டதுதான், நாங்கள் ஒரு கூட்டணி உருவாக்கி கொள்ள முயற்சித்தோம் அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு எதிர்க்கட்சி கூட்டணியை, ஆனால் சாத்தியப்படையில என்று சொல்லப்பட்டது.
ஆ ஆ அதுக்கு சரி வர சாத்தியப்படலன்னு. ஆ, உதயகம் என்பதுல விடுதலையாமண்ணா போலி அட்டோர்னி பத்திரத்தை பயன்படுத்தி ஆஸ்திரேலியாவுக்கு ஒருவருக்கு சொந்தமான நிறுவனத்தில் இருபத்தொரு மில்லியன் ரூபாவை தவறான முறையில் பயன்படுத்தி அந்த அந்த குற்றச்சாட்டுகளிலிருந்து இவர் விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க.
ஒன்பது ஆண்டுகளாக இந்த வழக்கு தொடர்ந்தது.
ஆ
நல்லாட்சி என்று சொல்லப்பட்ட அரசாங்க காலகட்டத்தில் தான் இவர் இப்படி ஒரு வேலையை செய்துட்டார் என்று இவருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டது.
ஆ
இப்ப நீண்ட விசாரணைக்கு பிறகு நீதிமன்றம் இவரை முழுமையாக விடு விடுதலை செய்திருக்கிறது.
விடுதலை செய்திருக்கிறது என்ன?
இப்ப சொல்றாரு இவர், நீதி நிலைநாட்டப்பட்டு விட்டது, நீதிமன்றத்துக்கு நன்றி.
ஓ ஓ ஓ அப்படி கெத்தா அப்படி ஷர்ட் கலர் எடுத்து விட்டார் போல.
பொய்யான வழக்கை போட்டு துன்பப்படுத்தினாங்களாம், மனவேதனைக்கு உட்படுத்தினாங்களாம்.
திருப்பப்படுத்துறாங்களா? மேவின் சில்வா உள்ளிட்டவர்களின் விளக்கமறியல் காலம் நீடிப்பு.
ம்
சந்தோஷம். செப்டம்பரில் புதிய பிரேரணை சுமந்திரனிடம் பிரித்தானியா பிரதிநிதி பென் மெல்லர் தெரிவிச்சிருக்கிறாருன்னா, இப்ராஹிமின் வீட்டில் இப்ராஹிமின் வீட்டில் வேலை செய்த சாட்சியாளரான பெண் வெளிநாட்டில் மற்றொரு பெண் வெளிநாடு செல்ல தயாரான நிலையில் நீதிமன்றக்கு அறிவித்தார் சட்டமா அதிபர் என்கின்ற செய்தியும் வந்திருக்குண்ணா.
ம் ம் இப்ப இந்த ஈஸ்டர் தின தாக்குதல் சம்பவம் சம்பந்தமான இந்த விசாரணைகள் இருக்கு தானே?
ஆமாம் ஆமாம், அதுலதான் இது இவங்களும் இது இந்த இந்த செய்தி அது அந்த செய்தியை தான் ஒத்ததால்.
ஆ ஆமாம், அதான் அதான் அந்த அந்த விசாரணை சம்பந்தமா ஜூலை ரெண்டுக்கு பிறகு நிறைய பரபரப்புகள் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஆ ஏப்ரல் இருபத்தொன்னுக்கு முன்னர் வெளிவருமாம் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ஆ சொல்லப்பட்டிருக்கு. ஜூலை ரெண்டுக்கு பிறகு இன்னும் சில விஷயங்கள் வெளியில வருமா என்று சொல்லப்பட்டிருக்கு.
ஆ ஆ தேசபந்துவை பதவி நீக்கும் அதிகாரம் ஜனாதிபதி கொண்டாடி சம்பிக்கிற நமக்கு தெரிவிச்சிருக்காருண்ணா.
ஆ
ஆ அவ நடக்குமா?
தெரியல.
ஆ ஜனாதிபதி அயலா இருக்கு என்ன?
ஓ
தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியா இஞ்ச இவர சரத் வீரசேகர, இது ஒரு பௌத்த நாடு என்பதை மறந்து விட்டாதீர்.
ஆமா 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 தையிட்டி விகார சம்பந்தமா தான் கதைச்சிருக்கிறார்.
வடக்கில் நடப்பவற்றால் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், தமிழ் இனவாத குண்டர்களின் மிரட்டலால் பௌத்த வழிபாடுகளுக்கு பெரும் நெருக்கடியாம் என்ற செய்தி வந்து கிடக்குதுண்ணா.
ஆ ம் இந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு அங்க வழிபாட்டில் ஈடுபட்டவர்களை தமிழ் குண்டர்கள் அட்டகாசம் செய்து வெளியேற்றினார்களாம்.
ஆ
வெளியேற்றதுக்கு உத்தரவு பிறப்பித்தது யார் அப்படின்ற கேள்வியை கேட்கிறார்.
ஆ சரத் வீரசேகர பற்றி தெரியும் தானே உங்களுக்கு நல்லா?
ம்
முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணவீரவும் நாட்டை விட்டு தப்பியோட்டமா.
ம் ம் ம்
புடியுங்கடாப்பா புடியுங்கடாப்பா, ஆ புடிச்சு ஒரு தண்டனையை கொடுங்கடாப்பா இவங்களுக்கெல்லாம்.
ம்
இவரெல்லாம் தெரியும் தானே நான் இவரை பற்றி எல்லாம். பிரசன்ன ரணவீர யாராலும் முன்னத்துக்குள்ள அந்த சீனையும் சொல்றேன், நினைவுபடுத்துறேன்.
தெரியும் தெரியும். அவரோட வீடு வீட்டை கூட உங்களுக்கு தெரியும். அது அதெல்லாம் நிறைய ஞாபகம் இருக்கு மக்களுக்கு.
இவர் ஒரு பஸ் டிரைவரா கண்டக்டரா அப்படின்னா கதைக்கிறாங்களே என்ன?
அப்படித்தானே ஏதோ உண்டு. ம்
ம் பட்டலந்த விவகாரம் ஜெனீவாவில் நெருக்கடி, வலுவான தீர்மானம் பெறலாமா? நல்லூர் பிரதேச செயலகத்தில் நக்கல் நையாண்டியாம். யாழில் எம்பிக்களை எச்சரித்த பொதுமக்கள்.
ம் ம்
யாருங்களா எதுல விளையாடுறாங்கன்னு என்ன? ஒரு மக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நடத்துற ஒரு கூட்டத்துல இப்படி ஒரு நக்கல் நையாண்டிகளை விட்டு இருக்கிறாங்கன்ற மாதிரி செய்தி தான் வந்திருக்குண்ணா.
ம் அதுதானே பாருங்க. நீங்க விளையாட்டுன்னு சொல்லும் போதுதான் இந்த எம்பிக்களுக்கான உள்ளக விளையாட்டு போட்டி ஒன்று நடந்திருக்கு.
ம் சரி.
அதுல அந்த செஸ் விளையாட்டுல அர்ஜுனா எம்பி வெற்றி பெற்றிருக்கிறார்.
ஆ ஆ ஆ பாத்தீங்களா?
ம்
அவனால நல்லா விளையாடுவார் தானே, பாஸ்கெட் பால் எல்லாம் விளையாடுறவர் தானே.
ஆ இது செஸ் விளையாட்டு, சதுரங்க விளையாட்டு.
ஆ ஆ அதுலேயும் ஆள் கட்டிக்காரன் போல என்ன?
ம் ம் ம்
ஆ ரைட், அப்படித்தான் என்ன இருக்கணும், எல்லாத்துலேயும் கலக்கணும்.
விளையாட்டுன்னு எல்லா இடத்துலையும் விளையாடுறாங்க பாருங்க. இந்த மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்துல விளையாடி இருக்காங்க.
ஆ ஆ
கடும் விளையாட்டாமா, எழுபத்தெட்டு தசம் ஒன்று ஐந்து மில்லியன் அரசாங்கம் இழந்து போற அளவுக்கு விளையாடி இருக்காங்களாம்.
ஆ
போலியான, அதாவது அந்த இந்த அளவு என்ஜின் பவர் கொண்டது அந்த அளவு என்ஜின் என்று சொல்லாம குறைந்த அளவு என்ஜின் பவர் கொண்டதுன்னு சொல்லி பதிவு செய்து மோசடி செய்திருக்கிறாங்க. அது மோட்டார் சைக்கிள்கள் இன்னும் வாகனங்கள் ஆயிரக்கணக்கில் அப்படி விளையாடி இருக்காங்க.
பாத்தீங்களா?
ம்
நானூற்றி இருபத்தைந்து வேட்பு மனுக்கள் நிராகரிப்பு, மறுவி மறுபரிசீலனை செய்யப்படாது என்கிற செய்தியும் வந்து கிடக்குன்னா சயித் மஹிந்த ரணில் இணைப்பு நடக்காது எதிர்கட்சி தலைவர் சயித் கூறுகிறார்.
ம் அப்படி பொய்யான செய்தி உலாவிட்டு இருக்கா, சான்ஸே இல்லையா?
சரியா?
ம்
இங்க பாருங்கண்ணா, கனமுள்ள சஞ்சீவ படுகொலை கொலையாளியுடன் நீதிமன்றத்துக்கு சென்று ஒத்திகை பார்த்து செவ்வந்தியா பாத்தியலோ கொஞ்சம் கொஞ்சம் ஒத்தி
ஆ ஒத்திகையெல்லாம் பார்த்து தான் அரங்கேற்றி இருக்கிறாங்க. ஒரு நாடகம் மாதிரி செய்திருக்கிறாங்க.
என்ன ஆ செவ்வந்தி எங்க என்ன இப்ப செவ்வந்தியே செவ்வந்தியே செய்தி ஒன்று சொல்லு. நாளைக்கு போடுங்க பொற்கால முதல்ல அந்த பாட்டை.
சரி சரி சரி.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து ஏப்ரல் இருபத்தி ஒன்றுக்கு முன் முக்கிய தகவல்களாமண்ணா.
ம் ம் ம்
ஆணைக்குழுவின் குற்றவாளிகளாக கூறுவோரின் குடியுரிமையை பறிக்க இரண்டில் மூன்றை பயன்படுத்துங்கள் என்ற செய்தியும் வந்து கிடக்கு.
ம் ம்
நாடெங்கும் தினமும் நடக்கும் படுகொலைகளை நிறுத்த முடியாத நிலையில் அரசா என்று பொதுஜன பெரமுனவினுடைய செயலாளர் இருக்கிறார் தானே, அவர் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ஓ
சாகர கேரியம் வேற பேர் ஆ அவர் சொல்லியிருக்கிறார் அண்ணா.
ஆமாம் ஆமாம். என்ன என்ன ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன.
நாடெங்கிலும் ஓ ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அதுதானே முதல் சொன்னான், வேற சொன்னானா?
ஆமாம் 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 ஆமாம். இல்லை அதான் அதான். ஓகே. ம் நீங்கள் தெளிவாக இருக்கிறீங்க.
இல்ல நான் சில வழியில நான் அப்படித்தான் மாத்திக்கிறது சொல்லுவேன், அதுக்குத்தானே நீங்கள் இருக்கிறீர்கள் என்னென்ன.
ஆ ம் ம்
அப்புறமா என்ன மாதிரி செய்தி வந்திருக்குன்னா பாருங்க வரேன். அந்த அதை போன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர கேரியவசம் அந்த செய்தியை சொல்லியிருக்கிறாருன்னா, அமைச்சர் விஜித ஹேரத் அமெரிக்கா செல்ல மாட்டாராம், ஜூலி சோங் மெனோவிடம் தெரிவிச்சிருக்கிறாங்க ம் என்ற செய்தியோடு நான் போறேன்.
ம் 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 சரி சரி சரி, போயிட்டு வாங்க.
வேற என்ன?
எல்லாம் சொல்ல வேண்டியெல்லாம் சொல்லிட்டீங்க தானே?
ஆமா ஆமாம், பொற்கால புதனுக்காக காத்திருக்கிறோம். நாளைக்கு இன்றைக்கு நிறைய விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இணைந்திருப்போம் பத்து மணி வரைக்கும் சூரிய ராகங்களோட எல்லாம் கேளுங்க மக்களே.
ஆமாம். அந்த மற்றது அந்த மத்திய வங்கியினுடைய ஆளுநர் சொல்லியிருக்கிறார் தானே, கையில் காசு இருந்தாலும் கண்டவர்கிட்ட ஏமாறாதீங்கோ, மத்திய வங்கியில் சரியான அனுமதியை பெற்ற நிறுவனங்கள்ட்ட தான் நீங்கள் முதலீடு செய்யணும், சரியாக விசாரித்து செய்யுங்கோண்டு.
என்ன சொல்லியிருக்கிறார்? ஆஹா என்ன மாதிரி சொல்லியிருக்கிறார்?
நீங்கள் நிறைய காசு வச்சிருக்கிறீங்களா தானே?
ஓ என்ன இருக்கணும், எவ்வளவு வழியில சொல்லப்படாடா. போட்டு வாரன், பாய், டாடா.
பேப்பர் படியன் போறா.